Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து பொதுக்குழுவில் வராட்டியும் பட் பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி குரல் எழுப்பிட்டு தான் இருக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் எழுப்ப போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சும்மா விடுவாரா? தனக்கான ஆதரவு மனநிலையில் இருக்க சிலை சிறப்பு அழைப்பாதான் சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் பேரை களமிறக்கி விட்ருக்காரு. இந்த ரெண்டாயிரம் பேர் வேலையே என்ன பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து யார் பேசுகிறாங்களோ அடித்து உட்கார வைக்கிறது தான் வேலையே. அது முன்னாள் அமைச்சர்களின் ஆதரவாளர் இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு கொடுக்கறது. இப்போ ஓபிஎஸ் மேலே எப்படி பாட்டில் எரிஞ்சாங்க, அது மாதிரி முன்னாள் அமைச்சர் மேலேயும் எரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட தலைவர் மேலே அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ சி வி சண்முகம் போன்றவங்க எதிர்த்து பேசுகிறாங்கன்னா அவங்க மேலாம் பாட்டில் எரிஞ்சால் அது விஸ்வரூபம் எடுத்துரும். ஸோ ஓபிஎஸ் அமைதியாக போயிட்டார். அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியாக ஓபிஎஸ் போனால தான் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்காமல் இருந்துச்சு. இப்போ சாதாரண தொண்டர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் உங்கள் பொறுப்பில் தலைமையில் வந்துச்சு, நீங்கள் எத்தனை தேர்தலில் தோ தோத்துட்டே தான் இருக்கீங்க, எப்போ தான் வெற்றி அடைவீங்க, கிட்டத்தட்ட பத்து தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோல்வி தான் அடைஞ்சிருக்கீங்க, ஓபிஎஸ் சசிகலா இணைச்சு இணைங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவங்கள இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை எல்லாமே இப்போ லாக் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா வழக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்திருந்தாலும் இப்போ பாதகமாக வர்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சரத்பவானுக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் என்ன நிலைமையோ அதே நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.